அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 22ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ருணங்கள்னு சொல்லக்கூடிய கஷ்டங்கள் நம்மளை விட்டு நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஆடி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை. ஆடி செவ்வாய் ஆகட்டும், ஆடி வெள்ளி ஆகட்டும், ஆடி ஞாயிறாகட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது ஆடி மாதத்தின் முதல் செவ்வாயாக இருக்கிறதுனால இன்னும் சிறப்பான பலனை வந்து நமக்கு கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை பரிகாரம் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். 9 நாட்களுக்குள்ளே நமக்கு பலன் வந்து கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு எளிமையாக இருக்கும். மேலும் அதை வந்து செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 2 நேரம் வந்து இன்னும் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. அதனால் அந்த வீடியோ பார்த்திங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். எப்படி இவ்வளோ சீக்கிரம் நம்ம கடனை அடைச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இவை தவிர ஆடி மாத அமாவாசை வருது இல்லையா, வருகின்ற 24ஆம் தேதி. இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான 2 பரிகாரங்கள் குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். முதல் பரிகாரம், ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி நம்மளுடைய தலையை சுற்றி வந்து வீசணுங்க. அந்த பொருள் வந்து சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காதுங்கிறதுனால தான் முன்கூட்டியே பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். அது கூட சேர்த்து அதே பொருளோட இன்னொரு சக்தி வாய்ந்த பொருளை சேர்த்து பீரோவில் வைக்கும்போது பணம் வந்து பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோனுடைய லிங்க்கும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாகவே அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சக்தி வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத முறை குறித்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்ய போகிற பரிகாரம் எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, கவலைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது நம்ம விட்டு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு நம்ம பெருசாக வேறு எந்த பொருளும் கடையில் போய் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாலே நாலு மிளகு வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே போல் கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய தன்மையும் வந்து உண்டு. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை நமக்கு கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நாலுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா ராகுவால் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியில்லாத போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க. மேலும் இன்னைக்கு ராகுக்குரிய எண்ணானது இந்த தேதியில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 22, இதனுடைய கூட்டுத்தொகை வந்து 4. அதனால் இந்த எண்ணிக்கையில் நம்ம மிளகு பயன்படுத்துறது சிறப்பு. அடுத்ததாக எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை வரக்கூடிய பிரதோஷ நேரம் 4:30லேருந்து 6 மணி, இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். ஒருவேளை நீங்கள் கோவிலுக்கு அந்த டைமில் போகிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் மிளகு எடுத்துகிட்டு கோவிலுக்கு போகிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இல்லை கோவிலுக்கு போக மாட்டோம், நாங்கள் வீட்டில் தான் வழிபாடு செய்வோம் அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை வீட்டில் இருந்துகிட்டே கூட செய்யலாம். இது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து. கோவிலுக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய மெத்தட் வந்து சேம் தான். அதனால் நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். சரியாக மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ காலத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிளகு தான். அதுவும் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 4 மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த மிளகு கிட்ட சொல்லுங்கள். எப்போவுமே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த முறை குறித்து தெரியும். எப்போவுமே நான் மிளகை வந்து கையில் வச்சுக்கிட்டு அதுக்கிட்ட வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு வந்து உட்கிரகிச்சிருக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களையும் இந்த 4 மிளகுக்கிட்டையும் சொல்லிவிடுங்க. இப்போ வீட்டிலேருந்து செய்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. மொட்டை மாடியிலையும் நின்றுக்கலாம், கேட்டுக்கு வெளியிலையும் நின்றுக்கலாம், உங்களுடைய விருப்பம், எங்கே வேணாலும் நீங்கள் நின்றுக்கலாம். கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கணும். இடது உள்ளங்கையில் இந்த 4 மிளகையும் வச்சுக்கணும். இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போது இந்த 4 மிளகையும் திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி போட்டுருங்க. கிழக்கில் 1, மேற்கில் 1, வடக்கில் 1, தெற்கில் 1, இந்த மாதிரி 4 டைரெக்ஷன்லேயும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு முகம் கை காலை கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, கோவிலுக்கு உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து தலையெல்லாம் சுற்றி போட்டுட்ருக்க வேண்டாம், சரிங்களா? அதனால் நீங்கள் கோவில் வளாகத்தை நெருங்கின உடனேயுமே எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடது உள்ளங்கையில் மிளகு வச்சுட்டு உங்களுடைய கவலைகளை எல்லாம் அதுக்கிட்ட சொல்லிவிட்டு இடது கையாலவே உங்களுடைய தலையை இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், மேலேருந்து கீழே இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிட்டு இப்போது நீங்கள் இதை திசைக்கு ஒன்றா வந்து தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு கோவில் பார்த்திங்கன்னா தண்ணி வரும் பைப்பில், அங்கே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய முகம் கை காலை எல்லாத்தையுமே வந்து கழுவிக்கிறதுனா தாராளமாக வந்து கழுவிக்கலாம்.
முக்கியமான விஷயம், நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே இது போல் வந்து சுற்றி தூக்கி போட்டுட்டு அதன் பிறகு போயிட்டு நீங்கள் கும்பிட்றது நல்லது.
நாம் இந்த பரிகாரத்தில் மிளகு வந்து எரிக்கவெல்லாம் போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நம்ம தலையை சுற்றிட்டு தூக்கி தான் போட போகிறோம். அதனால் இதை ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? நம்ம செய்யக்கூடிய இந்த நாள் நேரமெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்போவோ செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இன்றைக்கி செய்யும்போது உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.